சென்னை,கோயம்பேடு அருகே நெற்குன்றம் வரலட்சுமி நகர் பகுதியில் பிரபல தனியார் சூப்பர் மார்க்கெட் உரிமையாளர் 4 கிரவுண்டு காலி மனை வாங்கியுள்ளார். இந்த நிலையில் அவருக்கு கீழ் வேலை பார்க்கும் அவர் வாங்கியுள்ள இடத்தின் அருகே 144வது வார்டில் 46 வீடுகள், அதேபோல் 145வது வார்டில் 29 வீடுகள் ஆக்கிரமிப்பில் உள்ளதாகவும், புறம்போக்கு இடத்தில் வீடுகள் உள்ளது எனவும் அவற்றை அகற்ற வேண்டும் என உயர் நீதிமன்றத்தில் பொது நல வழக்கு ஒன்றை தொடர்ந்தார். அதனை விசாரித்த நீதிமன்றம் அந்த பகுதியில் உள்ள வீடுகளை அளவீடூ செய்ய வேண்டும் என உத்தரவு பிறப்பித்தது. அதனை இன்று அளவீடூ செய்ய வந்த அரசு அதிகாரிகளை பொதுமக்கள் தடுத்து நிறுத்தி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இந்த சம்பவம் அறிந்து அங்கு வந்த 145வது வார்டு அதிமுக கவுன்சிலர் சத்தியநாதன் மற்றும் 144வது வார்டு திமுக கவுன்சிலர் ஸ்டாலின் ஆகிய இருவரும் அதிகாரிகளிடம் வாக்குவாதம் செய்தனர். குறிப்பாக அதிமுக கவுன்சிலர் கூறுகையில், ஒரு தனி நபர் தன்னுடைய இடத்திற்கு வழி வேண்டும் என்பதற்காகவும் ஆதாயம் தேட பொதுநல வழக்காக போட்டுள்ளார். மேலும் சுய நலத்திற்காக போடப்பட்ட வழக்கை வைத்து 70 ஆண்டுகள் மேல் வாழ்ந்து வரும் மக்களை எப்படி அகற்ற முடியும் என சரமாரி கேள்வி எழுப்பினர். அதேபோல் திமுக கவுன்சிலர் கூறுகையில், இது குறித்து சட்டமன்ற உறுப்பினர் கவனத்திற்கு எடுத்து சென்று பிரச்சினைக்கு தீர்வு காணப்படும் என பொதுமக்களிடம் கூறினார். பாதுகாப்பு பணிக்காக அங்கு கோயம்பேடு போலீசார் பணியில் இருந்தனர். மேலும் பொதுமக்களுடன் இணைந்து இரு கவுன்சிலர்கள் பேச்சுவார்த்தை நடத்தியதில் அளவீடு செய்ய வந்த அரசு அதிகாரிகள் திரும்பிச் சென்றனர். திமுக மற்றும் அதிமுக இரு கவுன்சிலர்களும் ஒன்றிணைந்து பொதுமக்களுக்காக களத்தில் இறங்கியதும், இரு எதிரெதிர் கட்சியாக இருந்தாலும் மக்கள் பிரச்சனையில் ஒன்றாக தலையிட்டு அதிகாரிகளிடம் வாக்குவாதம் செய்து அரசு அதிகாரிகள் அளவீடு செய்யாமல் திரும்பிச் சென்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நான் என்ன சொல்றேன், ஹைகோர்ட்டுக்கு வாங்க, டபுள் பெஞ்சில் கிரிமினல் சூட்டை ஃபைல் பண்ணுங்க. இது பொதுநல வழக்கு வந்து நான் வரேன் சார். அவர் பக்காவா பிளான் பண்ணி அவர் வாங்கி வச்சுக்கிற சொத்துக்கு நெற்குன்றம் ரோடு கட்டிச்சுன்னா அவர் மொத்தத்தையே ஒரு 1 கோடி சொத்து வாங்கியிருக்காரு.
இந்த வாரம் இந்த வாரம்.
அது அந்த ஒரு ஆட்டோ.